அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள்விளக்க மாலை என்னும் தலைப்பில் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் 13. உண்ண உண்ண தெவிட்டாதே தித்தித்து என் உடம்போடு உயிர் உணர்வும் கலந்து கலந்து உள் அகத்தும் புறத்தும் தண்ணிய வண்ணம் பரவ பொங்கி நிறைந்து ஆங்கே ததும்பி என்றன் மயமெல்லாம் தன்மயமே ஆக்கி எண்ணிய என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி வழங்கி இலங்குகின்ற பேரருளாம் இன்னமுதத் திரளே புண்ணியமே என் பெரிய பொருளே என் அரசே புன்மொழி என்று இகழாதே புனைந்து மகிழ்ந்து அருளே. வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், அதாவது நினைக்க நினைக்க தெவிட்டாமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இனிப்பாக தித்தித்து வள்ளற்பெருமானின் உடைய உடம்பு உயிர் உணர்வுகளுடன் கலந்து கலந்து கொண்டு உடலின் உள்ளேயும், அதாவது அகத்திலேயும் வெளிப்புறத்திலேயும் குளிர்ச்சி பொருந்திய வண்ணம் வள்ளல் பெருமானுடைய உடல் முழுவதும் பரவி பொங்கி நிறைந்து வழிந்து அந்த இடத்திலேயே நிரம்பி பொங்கி வழிந்து வள்ளற்பெருமானின் உடல் உயிர் உள்ளம் உணர்வு எல்லாம் நிறைந்து ததும்பி வழிந்து வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் மயமாக வள்ளற்பெருமானை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் மயமாக ஆக்கி வள்ளல் பெருமான் எண்ணிய அவர் எண்ணங்களில் எல்லாம் நிறைந்து அந்த எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி அந்த எண்ணங்களிலெல்லாம் நிறைந்து வள்ளற் பெருமானை அடைந்து அவருக்கு ஒளி உருவம், அதாவது வெளிச்சமாகிய அந்த ஒளி உருவம் கொடுத்து அருட்பெருஞ்சோதியாக வள்ளற் பெருமானை விளங்க வைத்து ஆண்டவரின் பேரருளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேரருளாகிய வள்ளற் பெருமானுக்கு இனிய தெளிந்த அமுதத்திரளை அமுதங்களை கொடுத்து விளங்குகின்ற பெரும் புண்ணிய பொருளே, வள்ளல் பெருமானுக்கு அவருடைய அரிய பெரிய பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, நான் சொல்லுகின்ற இந்த சொல்லால் ஆன இந்த சொல் மாலையையும் இழிசொல் புன்மொழி என்று எண்ணாமல் நீங்கள் இந்த பாமாலையை மகிழ்வோடு ஏற்று அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து வணங்கி அருள் செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றார்கள். அன்பர்களே, நாமும் அவர் அருளிய இந்த பாடல்களை பாடி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் பெற அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி விண்ணப்பம் செய்து கொள்ளுவோம். விரைந்து விரைந்து வாருங்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம். இத்துடன் இதனை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.